பார்வதி அம்மா கிட்ட முதல்ல கேள்வி கேட்க போறேன். அம்மா அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? முதல்ல எப்ப அவங்கள சந்திச்சீங்க? அப்ப எப்படி இருந்தாங்க?
அம்மான்னு சொல்லும் போது என் உடம்புலாம் அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியாமல் அப்படி திகைச்சு போயிட்டேன் ஒரு செகண்டு. அம்மானாவே என்னங்க, அதுலேயே எல்லாமே அடக்கம் இருக்குங்க. அன்பு, பாசம், கருணை. அந்த அம்மாங்கிறத நம்ம சொல்லும் போதே அவங்க வந்து நம்மளை வந்து குழந்த மாதிரி நம்மளை வந்து அரவணைச்சி நம்மளை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்க அந்த அம்மா, அவங்கள வந்து நான் நிறைய படங்கள் அவங்களோட பண்ணல, கொஞ்சம் தான் பண்ணேன். ஆனால் அவங்க அம்மாவுக்கு அம்மாவாக நான் அவங்களுக்கு அம்மாவாக ஆக்ட் பண்ணியிருக்கேன் சூரியகாந்தி படத்தில்.
அப்பா.
அப்போது ஷூட்டிங்கு முக்தா ஃபிலிம்ஸ் தான் அவங்க தான் எடுத்தாங்க. அப்போது நான் நியூட்டன் ஸ்டுடியோவில் அங்கே தான் அந்த ஷூட்டிங் நடந்தது. அப்போது நான் மீட் பண்ணியிருக்கேன். ஆனால் முதல் படம் கலாட்டா கல்யாணம். ஆனால் அவங்களோட எனக்கு சேர்ந்து ஆக்ட் பண்ணுற சந்தர்ப்பம் அதில் கிடைக்கல. கணேசன் சிவாஜி அண்ணன் அவங்களோட தான் எனக்கு அந்த சந்தர்ப்பம் இருந்தது. ஆனால் அந்த படம் தான் எனக்கு முதல் படம். அது அம்மாவுடைய படம் தான் அது. அப்போ அவங்களும் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நானும் ஒரு ஆர்டிஸ்ட்டு. அப்போ எங்களுக்குள்ளே எந்த இதுவும் இருக்காது. இப்படியே பக்கத்துலேயே தான் உட்காந்துருப்பாங்க. நானும் வந்து உட்காந்துருப்பேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக அவங்க எப்போவுமே எல்லோரும் சொன்ன மாதிரி சைலண்டாக தான் இருப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படி தான் இருப்பாங்க. நானும் சரி அவங்க ரிசர்வ் டைப் போல் இருக்குது பேச, சின்ன பிள்ளை தான், என்னை விட சின்னவங்க தான் அவங்க. அதனால் சரி ரிசர்வ்டாக இருப்பாங்க, அதனால் நம்மளும் ரொம்ப சரி பேசினா பேசுகிறான் இல்லைன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தோம். அப்போ சாவித்திரிம்மா எல்லாமே இருந்தாங்க அதில். அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ நேரம் தான் சும்மாவே உட்காந்துருக்கிறது. சரி ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவோம். முதல் நாள் இது நடந்தது. முதல் நாள் வந்தா, என்னப்பா சௌக்கியமாக இருக்கீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன். ஆனால் அவங்க டக்குன்னு திரும்பி, ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
<laughs>
அந்த பாசம் பாருங்க. அப்போவே அவங்க அம்மாங்கிற அந்த பாசத்தை அங்கேயே கொண்டு வந்துட்டாங்க. நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேம்மா, சரி சரி. அப்புறம் கொஞ்ச நேரம் கேப் ஆச்சு. அப்புறம் அம்மா வரலையா, அக்கா வரலையான்னு கேட்டேன். அம்மா வரலையாம்மா அப்படின்னு கேட்டேன். ஆ கொஞ்சம் வெளியே வேலையாக போயிருக்காங்க, மத்தியானம் வந்துடுவாங்க அப்படின்னு. அப்புறம் ஏதோ ஒரு கொஞ்சம் பேசணும். அப்புறம் திருப்பி அந்த புக்கு, அவங்களுக்கு அந்த புக்ஸில் தாங்க அவங்களுக்கு அந்த உயிர் நாடி எல்லாமே. அது என்ன புக்காக இருந்தாலும் சரி நல்லா கரைச்சி குடிச்சிட்டாங்க. அதனுடைய அனுபவங்கள் தான் அவங்களுக்கு வருங்காலத்தில் இவ்வளோ பெரிய பேரையும் புகழையும் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுது இல்லையா? அது அவங்களோட நான் நடித்தது எனக்கு பெருமையாக, அது என்ன சொல், எனக்கு கிடைச்ச பாக்கியம் அது.
அதே மாதிரி குட்டி பத்மினி அம்மா, நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து சைல்டு ஆர்டிஸ்டா இருந்து இண்டஸ்ட்ரியில இருந்து ரொம்ப வருஷமா இருக்கீங்க. அம்மா அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த அனுபவம் அப்படின்றது ஒரு ஜாஸ்தியான அனுபவமா இருக்கும்.
கண்டிப்பா. எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே என் செல்ல அம்முக்கா தான். ஏன்னா என்னுடைய வீடும் அவங்க நீலகண்டம் நீலகண்ட மேத்தா ஸ்ட்ரீட்டில் எங்கள் வீடு இருந்தது. அது பக்கத்தில் தான் அவங்க வீடும் இருந்தது.
ஓ!
அண்டு என்னுடைய ஃபஸ்ட்டு படம் வந்து அவங்களுக்கு ரெண்டாவது படம். பட் நான் ஏற்கனவே சினிமாவில் நிறைய ஆக்ட் பண்ணிட்டேன். தமிழில் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, அதான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் பண்ண ஒரு படம்.
ஆ.
அது ஹிந்தியில் அப்புறம் கிரகஸ்தினும் வந்தது. ஸோ அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நினைவெல்லாம் நல்லா தெரிய வருது, அந்த மாதிரி இவங்க ஆர்டிஸ்ட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் அம்மா அவங்க அம்மா ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸ். ஓ!
ஏன்னா எங்கள் அம்மாவும் ஒரு ஆர்டிஸ்ட் தான், அதனால் சந்தியா அம்மா அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நல்ல தங்க பதுமை அப்படின்னா அவங்க தான். பள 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 பளன்னு இருப்பாங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக இருப்பாங்க. அப்போல்லாம் சின்ன வயசில் வந்து எங்களுக்கெல்லாம் சினிமா பட கதையை சொல்ல மாட்டாங்க. நான் போய் அவங்ககிட்ட தான் கதை கேட்பேன். அக்கா என்னக்கா கதை, அக்கா என்னக்கா இந்த படத்தில் என்னக்கா வேஷம், எனக்கு என்னக்கா வேஷம், அவருக்கு என்னக்கா வேஷம், பொறுமையாக தொண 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 தொணன்னுவேன். அவ்வளோ தொண தொணப்புக்கும் பொறுமையாக பதில் சொல்லுவாங்க. அப்புறம் என் லக்குன்னு நினைக்கிறேன், அப்படியே தொடர்ந்து பதினேழு படம் அவங்களோட ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ஓ, Very good.
Amazing.
Tamil, Telugu, Kannada நிறைய படம் அவங்களோட ஆக்ட் பண்ணேன். அதில் ரொம்ப ரொம்ப நாங்கள் க்ளோஸ் ஆனது வந்து ஆந்திராவில் தான். நைட்டில் வந்து மொட்டை மாடியில் சாரதி ஸ்டுடியோவில் எல்லாருக்கும் வெளியில் கட்டில் போட்டுருவாங்க. ரேலங்கி, கிரிஜா, அப்போ நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. எல்லாருமே மொட்டை மாடியில் வந்து ஒரு ஒரு கூட கிரேப்ஸ் வச்சுருவாங்க. கிரேப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே பல கதைகள் நான் கேட்பேன். ஏன்னா நான் ஸ்கூலுக்கே போகாததுனால இந்த நட்சத்திரம் எப்படி வந்ததுன்னு கேட்பேன், ஏன் நிலா பாதியாக இருக்குன்னு கேட்பேன், இன்னொரு நாள் வந்து ஏன் சூரியன் டெய்லி வருதுன்னு கேட்பேன். ரொம்ப ரொம்ப பொறுமையாக எனக்கு வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து we became so close that Sapphire theatre வந்தபோது அதில் படம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய படம் பார்த்துருக்கோம் நிறைய படம் பார்த்துருக்கோம்.
சேர்ந்து பார்த்திருக்கீங்க.
அப்போ வந்து அக்கா ரொம்ப பாப்புலர் ஆகிட்டாங்க. ஸோ பர்தா போட்டுக்குவாங்க.
ஓ!
பர்தா போட்டுட்டு போவோம். நான் தான் போய் அந்த இன்டர்வல் டைமில் சாக்லேட், பாப்கார்ன் எல்லாம் வந்து வாங்கிட்டு வர்றது.
ம்.
ஸோ ஒரு டியர் ஃப்ரெண்டாக இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு நகை போட்டுக்கிறது ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்போ. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து அஞ்சு குழந்தைங்க. ஸோ ரொம்ப கொஞ்சம் டைட்டான ஒரு சூழ்நிலை. ஸோ அக்கா கையில் பெரிய பெரிய அந்த டைமில் வந்து ரிங்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அவங்க படத்தில். அவங்க ஜுவல்லரியே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போல்லாம் ட்ரெஸ் டிசைனிங்னு வந்துட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து டிசைன் பண்ணுறதுக்கு அப்போல்லாம் எல்லாம் அவங்களே தான், அவங்களுடைய ஒவ்வொரு காஸ்டியூமும் அவங்க தான் டிசைன் பண்ணிக்குவாங்க.
ஓ, அப்படிதான்.
அவங்களே வந்து செலக்ட் பண்ணி அவங்களே பண்ணுவாங்க. அப்போ அந்த மோதிரம் எல்லாம் ஷூட்டிங் முடிஞ்சோன்னு எனக்கு கொடுத்துருவாங்க.
ஓ!
அதை போட்டுக்கிட்டு நான் அந்த வாகினி விஜயால வந்து சிலிப்பேன். சரோஜதேவிக்கா, பத்மினிக்கா எல்லாருமே அந்த லைன்ல இருப்பாங்க இல்லையா, அம்முக்கா கொடுத்தது அம்முக்கா கொடுத்ததுன்னு இப்படியே சுற்றி வருவேன், பேசுவேன்.
நிச்சயமா மேம். இந்த அனுபவங்கள்லாம் கேட்கும்போது எங்களுக்கே ஒரு விதமா ஒரு என் என்துவாவும் ஒரு எனர்ஜெட்டிக்காவும் இருக்குன்னு நெறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கு.
கண்டிப்பா நான் என் வாழ்க்கையில பல சம்பவங்கள்ல அறிந்தோ அறியாமலோ அவங்க ரோல் மாடலா இருந்திருக்காங்க. ஸோ அதையும் நான் ஷேர் பண்றேன். But let others also have a chance.
நீங்க சொல்லுங்க Sudha madam.
Doctor Jayalalithaa madam, like she came, like அவங்க வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் தோட்டத்துக்கு வந்தாங்க.
எம்ஜிஆர் சேச்சாவோட பிறந்த நாளுக்கு வந்தாங்க. வந்தபோது you know first அவங்கள பார்த்த உடனே like it was her skin texture and to be so close with her. அப்படியே கையில் அவங்க ஃபேஸ்லலாம் வெண்ணெய் தடவுன மாதிரி அவ்வளோ வழுவழுன்னு. I was really impressed on her beauty and then she was so humble. And அவங்க வந்து மீடியா எல்லாருமே வந்து பேட்டி எடுத்தபோது அவங்க சொன்னாங்க, இது எங்கள் குடும்பம் அப்படின்னாங்க. அண்ட் அவங்க வந்து இருக்கிற வரைக்கும் எங்களெல்லாம் அவங்க குடும்பமாக தான் பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ரெண்டாவது பையன் கல்யாணத்துக்கு, ராமச்சந்திரன் அவனோட கல்யாணத்துக்கு வந்து அவங்கள போய் இன்வைட் பண்ணுறதுக்கு we have to fix an appointment. Appointment fix பண்ணி அவங்கள பார்க்கணும். அப்பாயின்மெண்ட் லெட்ரு கொடுத்த உடனே அவங்க நெக்ஸ்ட் டேவே கூப்பிட்டு, நான் வந்து கல்யாணத்துக்கு ஏன் என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டேங்கிறீங்க, என்னை ரிசப்ஷன் கூப்பிடுறீங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா, திருவண்ணாமலையில் கல்யாணம், so you know there'll be உங்களுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடும், நிறைய கூட்டம் எல்லாம் வரும், ஸோ லீ மெரிடியனில் வந்து ரிசப்ஷன், அதனால் it will be convenient for you அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மாலை எடுத்து கொடுத்து அண்ட் ஒரு பெரிய குத்து விளக்கு, ஒரு ஜோடி குத்து விளக்கும் பொண்ணு மாப்பிள்ளைக்கும் ப்ரெசென்ட் பண்ணி நான் அம்மாவாக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த நிகழ்வும் வந்து மறக்கவே முடியாது. அவங்க படித்த அதே அதே ஸ்கூலில் நானும் படித்தேன், Church Park Sacred Heart.
Church park.
Maybe அவங்க படித்ததுனாலேயோ என்னமோ எங்களை சேச்சாவும் லைக் எம்ஜிஆர் அவர்களும் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் ஜானகி அம்மாவும் எங்களை அங்கே சேர்த்திருக்கலாம். ஸோ அவங்க வந்து she came first in not only in academics, also in sports. She was a very good athlete. So ரெண்டு ஷீல்டுமே சர்ச் பார்க்கில் இன்னும் கூட இருக்குது. அவங்க வந்து எனக்கு என்னோட லைஃப்பில் சில ட்ராஜடி நடந்தது. ஸோ நான் வந்து துவண்டு போகாமல் அவங்கள ஒரு ரோல் மாடலாக வச்சு தான் நான் இப்போ இவ்வளோ தைரியமாகவும் இவ்வளோ நல்லாவும் நான் இருக்கேன்னா, like how she could face the problems. நிஜமாவே டாக்டர் jayalalitha அம்மா வந்து எனக்கு ஒரு பெரிய role model to live in this society and face the society.
அந்த கேரிங்கும் ஒரு லீடர்ஷிப்பும் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய மிக ஒரு பிரம்மாண்டமான சக்தியாக தான் மேடம் இருந்தாங்க.
நிச்சயமா. அதே மாதிரி ஜெயந்தி மேம், நீங்க சொல்லுங்க, நீங்க ஒரு கலை குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்க, தயாரிப்பாளருடைய மருமகள், ஒரு பக்கம் கண்ணதாசன் அவர்களுடைய ரிலேட்டிவ். நீங்க எப்போ வந்து அம்மா அவர்களை வந்து சந்தித்தீங்க? உங்களுடைய முதல் அனுபவம், அம்மாவுடனான அனுபவம் எப்படி இருந்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆரம்பிக்கப்பட்ட எங்களுடைய பட கம்பெனி. ஸோ அதில் வந்து சந்தியா அம்மா வந்து நடிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் என்னுடைய மாமனார் வந்து கந்தன் கருணை என்ற ஒரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில், அவர் பெரிய முருக பக்தர். ஸோ க முருகனுடைய புராணத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து அவர் ஆரம்பித்து நடிக்கும்போது யார் வந்து வள்ளியாக வந்து நடிக்கணும்னு சொல்லும்போது அம்மா அவர்களை தான் குறிப்பிட்டு வள்ளியாக கந்தன் கருணையில் வந்து நடிக்க வச்சார். இப்போ வந்து அதில் வந்துட்டு அம்மாவுக்கும் எவ்வளவோ படத்தில் நடிச்சிருந்தா கூட அம்மா என்னிடம் சில நேரங்களில் சொல்லும் பொழுது, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அம்மா வந்து எப்படி ஒரு ஒரு தெய்வ வழிபாடு, அதில் வந்து நிறைய இது செலு ம கவனம் செலுத்துறது, தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து இந்த படம் வந்து அவங்களுக்கு வந்து நான் வள்ளியாக நடித்தேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க என்கிட்ட சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க.
சாரதா ஸ்டுடியோவில் கந்தன் கருணை ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு, ஓகேங்களா? நான் அப்போ பக்கத்து செட்டில் நான் வந்து கன்னட படம் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கேன். சிவாஜி அங்கிள் வந்துட்டாங்க. இவங்க கொஞ்சம் ரெடியாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. உடனே அவர் வந்து ஒரு கமெண்ட் அடிச்சிட்டாரு, இந்த ஹீரோயின்ஸ்னாலே இப்படி தான், அதுக்கு தான் பணக்கார வீட்டு பொண்ணுங்களெல்லாம் போடக்கூடாதுங்கிறது, டைமுக்கு வரமாட்டாளுங்க ஷூட்டிங்க்கு அப்படின்னு. சும்மா இருக்க வேண்டியதான், நான் வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேன். நான் போய் அம்முக்கா இந்த மாதிரி மாமா உங்களை பற்றி சொன்னார், என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரிக்கா பணக்கார வீட்டு பொண்ணுங்கள்லாம் இருந்தால் ஷூட்டிங் டைமுக்கு வரமாட்டாங்களாம் அப்படின்னு. அப்படியா சொன்னார் அப்படின்னு அவங்க போனேன். அவர்கிட்ட கேட்டாங்க நேராக போய், did you say, அவங்க எப்போவுமே வந்து இங்கிலீஷ் ரொம்ப அழகாக பேசுவாங்க, did you say I'm coming late அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, because நீங்கள் வந்து காத்தால கொஞ்சம் சீக்கிரம் வரணும். சரி சேலஞ்ச், நாளைக்கு யாருக்கு காத்தால ஃபஸ்ட்டு வரலாம் பார்க்கலாம்.
ம்.
சிவாஜி உடனே அப்படி சிரிச்சார். நாளைக்கு நான் எப்போவுமே என் வண்டி ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு வந்துடும், பார்க்கலாம் சார், நாளைக்கு நான் யார் ஃபஸ்ட்டு ரெடியாரா பார்க்கலாம். நூறுரூவா பெட்டு ரெண்டு பேருக்கும்.
ம்.
இங்கே எல்லாருக்கும் பரபரப்பு, இந்த டிவியில் இருக்கிற எல்லா பரபரப்புலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கே மேக்கப் போட்டு ரெடியாக வந்துட்டாங்க. சிவாஜி அங்கிள் அன்றைக்கி பத்து நிமிஷம் லேட்டு. ஸோ ஒரு பெரிய ஐஸ்கிரீம் நூறுரூவா கொடுத்து எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி அன்றைக்கி எல்லாரும் சாப்பிட்டோம்.
ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா அம்மா அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வர்ற ஒரே ஒரு குணம், எடுத்த உடனே ஞாபகம் வர்ற ஒரு குணம், ஷார்ட்டா சொல்லுங்க.
அம்மாவுடைய கருணை உள்ளம்.
நிச்சயமா அவர்கள் வந்து கருணை உள்ளம் அம்மா அப்படின்னா ஞாபகம் வரும்னு சொன்னாங்க. உங்களுக்கு சொல்லுங்கம்மா, அம்மா அப்படின்னா எந்த குணம் உங்களுடைய, அவங்களுடைய குணம் உங்களுக்கு ஞாபகம் வரும்?
அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்.
வண்டர்ஃபுல்.
அம்மா அப்படின்னாலே என்ன குணம் உங்களுக்கு ஞாபகம் வரும்?
அம்மா அப்படின்னா எப்போவுமே she's so knowledgeable. And எங்கள் அம்மா ஜானகி அம்மா மாதிரியே அவங்களும் வந்து I'm I was so impressed on Doctor Jayalalitha அம்மா for her bilingual language skill. அவங்க யாரை பார்த்தாலும் அவங்க என்ன மொழியில் பேசுகிறாங்களோ அந்த மொழியில் அவங்க திருப்பி பேசுவாங்க.
ஆமா.
ஜெயந்திமா, நீங்க சொல்லுங்க, அம்மா அவர்கள்கிட்ட நீங்க வியந்த ஒரு குணம்.
அதாவது அம்மானா அன்பு, அதாவது என்ன சொல்றது, அந்த அன்புக்குள்ள எல்லாமே அடங்கி வந்துடுது. நம்ம வந்து லேட்டர் பீரியடாக அம்மாவை தலைமை இடத்துல வச்சு பார்த்தோம். ஆனால் எங்கள் ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷனில் நாங்கள் ஒரு கதாபாத்திரம் கொடுத்து அம்மாவை வந்து மகாராணியாக பார்த்தோம்.
ஓ,
அதாவது ராணி மங்கம்மாவா கெஸ்டாக சினிமா பைத்தியத்தில் அவங்க அம்மா வந்து ஒரு கெஸ்டாக வந்து நடி நடிச்சுட்டு போனாங்க. நான் ஒரு தடவை சந்திக்கும் போது அந்த ஃபோட்டோவை பிளாக் அண்ட் ஒயிட் அம்மா வந்து அப்படி வாள் வச்சுட்டு நிற்பாங்க, அந்த மங்கம்மாவா அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கொடுக்கும்போது ஐயோ she was really very thrilled. அதை பார்த்துட்டு அந்த அப்படியே அந்த அந்த என்ன சொல்லுவீங்க, அதானே அம்மா தானே அழகு, அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் லேடியை நான் பார்த்ததே இல்லை.
நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம், அது ரெண்டாயிரத்தி பதினாலில் டிஜிட்டல் வேர்ஷனாக நீங்கள் தேட்டருக்கு கொடுத்து அது மிக பிரம்மாண்டமான வெற்றி, வெள்ளி விழா நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. அந்த படத்தை பற்றியும் உங்களுக்கு அம்மாவோட ஏற்பட்ட அந்த சுவையான நிகழ்வுகள் பற்றியும் ப்ளீஸ்.
என்னை பொறுத்தவரையிலும் நான் ஒரு தீவிர சினிமா ரசிகன். அந்த வகையில் நான் ஒரு சினிமா படங்களெல்லாம் சின்ன வயசுலேருந்து அதிகப்படியாக பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்தில் விநியோகஸ்தரும் ஆனேன். விநியோகஸ்தரான பின்னாடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் எல்லா படத்தையும் எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் ரெண்டாயிரம் ஸ்டேஜில் இந்த சினிமா உலகம் வந்து பிரிண்ட் ஃபார்மட் அப்படின்றது அது மாறி கம்ப்ளீட் டிஜிட்டல் சினிமான்னு ஒரு வெர்ஷன் வந்துடுச்சு. அந்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த நடிகர் திலகம் படங்களும் புரட்சி தலைவரோட படங்களும் புரட்சி மா அம்மாவோட படங்களையும் எதுவும் பார்க்க முடியாத ஒரு ஸ்டேஜ் இருந்தது. இதுக்கு மாற்று வழி என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சப்போ கர்ணன் அந்த படத்தை வந்து நடிகர் திலகத்தினோட படத்தை டிஜிட்டல் ஃபார்மேட்டில் கொண்டாந்து அதை மாபெரும் வெற்றி அடைஞ்சது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக நடிகர் திலகத்திற்கு ஒரு வெற்றி கொடுத்தது போல் அடுத்தது புரட்சி தலைவருக்கும் நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நடித்த ஒரு படத்தை செலக்ட் பண்ணி செய்யணும்னு ரொம்ப படங்களெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து எந்த படம் நல்லா இருக்குன்னு செலக்ட் பண்ணி பார்த்தப்ப இந்த ஆயிரத்தில் ஒருவன் அந்த படத்தினுடைய ரைட்ஸ், அதனுடைய எல்லா முழு ரைட்ஸையும் தேடி கண்டுபிடிச்சி அதை ரைட்ஸ் அக்வயர் பண்ணி அந்த படத்தை டிஜிட்டல் ஃபார்மேட்டில் கொண்டாந்தேன். அந்த டிஜிட்டல் ஃபார்மேட்டு கொண்டாந்த பின்னாடி அது வந்து தொடக்கத்தில் கொஞ்சம் சுணக்கமாக போனாலும் போக போக ஓரளவுக்கு நல்லா போய் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடுற ஒரு ஸ்டேஜ் வந்தது. அந்த ஸ்டேஜ் வர்றப்போ அந்த அம்மா அவர்கள் எனக்கு வந்து இந்த மாதிரி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடின படத்தை ஒரு வெள்ளி விழா கொண்டாடணும்னு சொல்லி ஒரு இன்விடேஷன் ரெடி பண்ணி எடுத்துக்கு போனோம். எடுத்துக்கு போய் அம்மாவுக்கு கொடுத்து அனுப்பிச்சேன். செப்டம்பர் இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அந்த டேட்டில் காலையில் திடீர்னு தூங்கி தூங்கிட்டு இருந்தேன். காலையில் ஃபோன் வந்தது, லேண்ட்லைன் தான் வந்தது. மாதிரி மேடம் உங்களுக்கெல்லாம் பார்க்கணுன்றாங்க. சரின்னு சொன்னால் ரெடியாகி பத்து மணிக்கெல்லாம் வந்துடுங்க, தோட்டத்துக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனாங்க. போன உடனே என் கூட வந்து பிஆர் அந்த அந்த படத்தினுடைய ஒரிஜினல் தயாரிப்பாளர் பிஆர் பந்துலு அவங்களுடைய பையனும் அவங்க டாக்டரும் அவங்களும் வந்திருந்தாங்க. நாங்கள் போனோம். போன உடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே அவங்க நேருக்கு நேராக பார்க்குறாங்க. அப்படியே என்னன்னே புரியல எங்களுக்கு. என்ன எனக்கு அப்படி ஒரு ஒரு ஸ்டன்னிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தது.
ம்
அது என்ன கலர்னு சொல்கிறது என்னன்னு தெரியல. அது தங்கமுன் தந்தமுன்னு சொல்கிறதா இல்லை அந்த ரோஸுன்னு சொல்கிறதா, அந்த மாதிரி அப்படி ஒரு கலர். அப்படியே பார்த்த உடனே அப்படி ஒரு பிரமிப்பாக இருந்தது. பிரமித்தோடனே ஆ ப்ளீஸ் அப்புறம் வாங்க, ப்ளீஸ் கம் கம் கம்னு சொல்லி உட்கார வச்சுட்டு ப்ளீஸ் சிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அவங்களே உட்கார வச்சுட்டு முன்னாடி அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேடம் இந்த ஃபங்க்ஷன் வைக்க நேரம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்விடேஷன் கொடுத்தேன். கொடுத்த பின்னாடி அப்போ ஒன்று சொன்னாங்க பாருங்கள், இது நீங்கள் முன்னாடியே நீங்கள் சொல்லியிருக்கக்கூடாதா, நானே வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்திருப்பேனே அப்படின்னா.
ம் ஆஹா,
அந்த ஒரு நிமிடம் என்னால் ஒன்றுமே எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்களே இந்த ஃபங்க்ஷன் முன்னே நின்று நடத்திருக்காங்க, நடத்தலாம்னு நினச்சிருக்காங்கன்ற மேட்ரை மேடம் வேணா இதை வேணா நீங்கள் இருக்கிற பிஸியில் நீங்கள் இதுக்கெல்லாம் செஞ்சுவீங்களா அப்படின்னு தான் யோசிச்சு மேடம். சரி சரி பரவாயில்ல நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆஸ் it is அவங்ககிட்ட பிஆர் பந்தில் அவங்க டாக்டரை சன் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க.
சன்னு அதான் அதான் அம்மா சார்.
நிச்சயமா ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயம். அஹ் யார் மனதையும் நோகடிக்க கூடாது அப்படின்ற ஒரு பெருந்தன்மையான விஷயத்த புரட்சி தலைவர் அவர்கள்ட்ட இருந்து கூட அம்மா கத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.